Hi friends, Karthigai Deepam serial விறுவிறுப்பிற்கு பஞ்சம் இல்லாமல் ஓடிக்கொண்டது. இப்போ தான் ஒரு வழியாக திருமணம் முடிஞ்சுது. இன்னும் அடுத்தது என்ன தெரியுமா? தீபா வந்து ரேவதியோட தோழி, அதுவும் நெருங்கிய தோழியா வெளியாரும் உண்மை. வாருங்கள் முழுமையாக பார்க்கலாம். ஒரு வழியாக வந்து கார்த்திக்குக்கும் ரேவதிக்கும் வந்து திருமணம் முடிஞ்சிச்சு. திருமணம் முடிஞ்சதை வந்து பாட்டி வந்து ரொம்பவே ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்காங்க. அபிராமி அம்மாவும் ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் வந்து இப்போ வரையும் சாமுண்டீஸ்வரிக்கு வந்து தெரியவே தெரியாது. கார்த்தி வந்து அதாவது டிரைவர் வந்து ஈஸ்வரி பாட்டியோட பேரன்னு சொல்லி தெரியவே தெரியாதா இருக்காங்க. ஆனால் வந்து டாக்டர்கிட்ட வந்து எல்லா உண்மையும் பேசினது எல்லாத்தையும் வந்து டாக்டர் வந்து சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் சாமுண்டீஸ்வரிக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி வந்து உன் மாப்பிள்ளைக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி சரி ஓகே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அந்த டாக்டர்கிட்ட சொல்லிடுறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா மகேஷ் மாயாவை வந்து மகேஷை வந்து ரூம்குள்ள அடைச்சி வச்சிருக்காங்க. மாயா வந்து செம்மையாக திட்டம் போட்டு வந்து கண்டிப்பாக வந்து இன்னும் சாந்தி முகூர்த்தம் நடக்கவே கூடாதுன்னு சொல்லி பிளான் போட்டுட்ருக்காங்க. ஆனால் வந்து சாமுண்டீஸ்வரி என்ன சொல்கிறாங்க, இன்றைக்கே சாந்தி முகூர்த்தம் வச்சுக்கலாம்னு சொல்லி நாள் குறிச்சிட்டு இருக்காங்க. ஐயர்கிட்ட நாள் குறித்து எந்த டேட்டில் வந்து பண்ணலாம், எந்த நேரம் நல்லா இருக்குன்னு சொல்லி என்ன சாந்தி முகூர்த்தத்துக்கு நாள் குறிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து பாட்டி இதை கேட்ட பாட்டி வந்து ஒரு வழியாக வந்து இது வந்து எங்களோட வாரிசு கட்டில், இந்த கட்டில தான் வந்து சாந்தி முகூர்த்தம் நடக்குதுன்னு சொல்லி அவங்க மாமா கிட்ட வந்து, அதாவது இந்த ரேவதியோட மாமா கிட்ட வந்து அந்த கட்டிலை கொடுத்து அனுப்புகிறாங்க. ரேவதியோட மாமா கட்டில கொடுத்து அனுப்பி வந்து ரேவதியோட மாமா வந்து கட்டில தூக்கிட்டு வந்துடுறாங்க வண்டியில். அப்போதைக்கு வந்து சாமுண்டீஸ்வரி கரெக்டாக வந்து நேராக நிற்கிறாங்க. என்ன இதுன்னு கேட்கும்போது, நான் வந்து இவங்களுக்காக வந்து கட்டில் ப்ரைஸ் பண்ணுறேன், உங்களுக்கு இவங்களுக்காக வந்து கட்டிலை வந்து கிஃப்டாக கொடுக்க வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ என்னமோ பண்ணுன்னு சொல்லி அந்த கட்டில ரூமுக்குள்ளே தூக்கி போட்டு அதுக்காக அலங்காரம்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு ஒரு வழியாக. ஆனால் கார்த்தி என்ன சொல்கிறா, இதுல எனக்கு விருப்பமே கிடையாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ரேவதி இதை கேட்டிருந்து உனக்கா விருப்பம் இல்லை, நீ ரொம்ப நடிக்கிறேன்னு சொல்லி அவன் மனசுக்குள்ளே திட்டிகிட்டு இருக்காங்க. ரேவதி வந்துட்டு அவங்க அம்மாட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மா இதெல்லாம் வேண்டாம்மா, எதுக்குமா இதெல்லாம் பண்ணுறீங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்குமா, வேண்டாத கல்யாணத்தை தான் பண்ணி வச்சிங்க, இப்போ எதுக்குமா இதெல்லாம், எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லைம்மா, நான் இந்த வீட்டில் இருக்கவா வேண்டாமான்னு சொல்லி சண்டை போட்டுட்ருக்காங்க ஒரு பக்கம். மறுபக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, ரேவதி வந்து கண்டிப்பாக ரேவதி இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ எதுவும் கோவப்படாத, எல்லாமே நல்லதுக்கு தான் சொல்லி சாமுண்டீஸ்வரி அம்மா சொல்கிறாங்க. சந்திரகலாவும் சிவனாண்டி ஒரு பக்கம் இது எப்படி நடக்கும்னு பார்க்கலாம், இதை நடக்கவே விடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பக்கம் பிளான் போட்டுட்ருக்காங்க. மாயா ஒரு பக்கம் ரேவதி கிட்ட வந்து நல்லாவே ஏற்றி விட்டுட்ருக்காங்க. ரேவதி மகேஷை வந்து காணாம போனதுக்கு இவன் தான் காரணம், சாந்தி முகூர்த்தம்லாம் முடிக்கணும்னு சொல்லி தான் இவன் வந்து மாயா மகேஷை வந்து கடத்தி வச்சிருக்கான்னு சொல்லி மாயா எல்லாத்தையும் போட்டு வந்து பொய்க்கு மேலே பொய்யா சொல்லிட்டு இருக்காங்க. ரேவதி வந்து கண்டிப்பாக வந்து இப்போ கார்த்தியை நம்புற சூழ்நிலை இல்லை. அது மட்டும் இல்லாமல் கார்த்தியை பார்த்த உண்மையை வந்து ஏற்கனவே வந்து கார்த்தி சொல்லியிருக்காரு, நான் வந்து ஏற்கனவே வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கேன், அந்த பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன்னு சொல்லி. இப்போ அந்த பிரச்சனையும் வந்து வெடிக்க போகுது. ஏன்னா அந்த தீபா யாருன்னு பார்க்கும்போது ரேவதியோட க்ளோஸ் ஃப்ரெண்டாக தான் தீபா இருக்க போகிறாங்க. ஏன்னா அப்படி தான் கதைக்களம் கொண்டு வர போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தாத்தாவுக்கு கொடுத்த வாக்குறுதியை வந்து காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது தாத்தா ஊருக்கு வந்து எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகணும். அந்த சம்பவம் நடைபெறும் போது கார்த்தி யாருங்கிற உண்மை வந்து வெளிவரப்போகுது. சாமுண்டீஸ்வரியோட ஆட்டம் இனி எப்படி இருக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.